Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 1. மாலை மங்கி இரவு மெல்ல விழிக்க ஆரம்பித்திருந்தது. சென்னையின் வாகன நெரிசலில் முட்டி மோதி தன் பைக்கை செலுத்தி கொண்டிருந்தான் இளமாறன். என்னால் நம்பவே முடியலடா என்றான் அவன் பின்னால் அமர்ந்திருந்த வீரா. ஏண்டா? இல்லை, அவ்வளவு பணத்தை அண்ணன் உனக்கு கொடுக்க எப்படி சம்மதிச்சாருன்னு தெரியலையே. பொறாமடா உனக்கு. யாருக்கு, எனக்கா? சிரித்தான் இளமாறன். சரி சரி, கோச்சுக்காத, சும்மாதான் சொன்னேன். சில நிமிடங்கள் இருவரிடமும் அமைதி. வாகனங்களின் இரைச்சல் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தன. மாறா, சொல்லுடா. திரும்பவும் கேட்குறேன்னு தப்பா நினைக்காத. பணம் கடன்னு சொல்லிதானே கேட்டிருக்க. ஏண்டா உனக்கு இந்த சந்தேகம்? இல்லை, உன்னை வச்சு பெரிய வேலை ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு அப்புறமா பணம் கொடுக்குற ஐடியாவில் இருக்காரோன்னு என்று தயங்கினான். இல்லடா, நான் தெளிவாக அவர்கிட்ட சொல்லிட்டேன். அண்ணா, இந்த வேலையிலிருந்து ஒதுங்க போகிறேன். எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்க போகிறேன். அதுக்கான பொருள் எல்லாம் வாங்க தான் பணம் வேணும். என்ன திடீர்னு என்று கேட்டார் கணேசன். சும்மாதான் அண்ணா என்றான் இளமாறன். அவனை மேலும் கீழும் பார்த்தார். அடிக்கடி உன்னை ஒரு பொண்ணு கூட பார்க்குற மாதிரி கேள்விப்பட்டேனே. அது அது வந்து. விடு விடு, பொண்ணுன்னு ஒருத்தி வாழ்க்கையில் வந்துட்டாலே இப்படித்தான், சிரித்தார் கணேசன். அண்ணா, போய் சந்தோஷமா இருடா. இளமாறனின் தோளில் தட்டினார். நாளைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன், வந்து பணம் வாங்கிட்டு போ. நிகழ்ந்ததை வீராவிடம் கூறினான். அவர் சொன்னப்போ நானும் கொஞ்சம் சந்தேகத்தில் தான் இருந்தேன். ஆனால் பாரு, கரெக்டாக 8 மணிக்கு ஃபோன் பண்ணி வந்து பணம் வாங்கிக்கோடான்னுட்டாரு. செம ஷாக் எனக்கு. 10 மணி வரைக்கும் ஃபேக்ட்ரியில் தான் இருப்பேன், அதுக்குள்ளே வந்துடுன்னு சொன்னார். அதான் சட்டுன்னு கிளம்பி வந்துட்டேன். குழலிக்கிட்ட சொல்லிட்டியா? இன்னும் இல்லைடா, சஸ்பென்ஸாக வச்சு பணத்தோட போய் அவன் முன்னாடி நிற்கலாம்னு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்டா, அடுத்து கல்யாணம் தானே. வெட்கத்தோடு புன்னகைத்தான் இளமாறன். மகிழ்ச்சியோடு வீரா அதனை பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் கைபேசி ஒலித்தது. ஹலோ, சொல்லுப்பா. என்ன ஆச்சு? எப்போ? பிபி மாத்திரெல்லாம் போடுதா இல்லையா? சரி சரி, டென்ஷன் ஆகாத, இதோ வரேன். அழைப்பை துண்டித்தான். என்ன ஆச்சு மச்சான்? வண்டியை நிறுத்துடா. யாருக்கு என்ன? அம்மா தான் மச்சான், மயக்கம் போட்டுடுச்சாம். இதுக்கு இதே பொழப்பு. வாங்கி கொடுக்குற மாத்திரையே ஒழுங்கா போடுறதில்ல, அப்புறம் மயக்கம் வராமல் என்ன செய்யும்? மணிக்கணக்காக ஜிஹெச்சில் கியூவில் நின்று இதுக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்ல, என்ன சொல்லணும்? அடுத்த தடவை அதையே கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்க போகிறேன் பாரு. டேய் சும்மா இருடா, எப்போ பார்த்தாலும் அவங்கள திட்டிக்கிட்டு. ஏன் சொல்ல மாட்டே? உனக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் எந்த பிக்கல் பிடுங்கலும் இல்லையே, அப்புறம் எப்படி என் கஷ்டம் புரியும்? சரி விடு.
நீ போ, நான் இப்படியே ஒரு ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன். சரிடா, பத்திரம் என்று விட்டு பைக்கை கிளப்பினான் இளமாறன். ஹேண்டில் பாரில் கை வைத்து நிறுத்தினான் வீரா. என்னடா? கடன் வாங்குறதுக்கு ஏதாச்சும் பத்திரத்தில் கையெழுத்து போட்டா நல்லா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுடா. புன்னகைத்தான் இளமாறன். சரிடா, பயப்படாத என்று விட்டு பைக்கை உயிர்ப்பித்து கொண்டு சென்றான். அவன் சென்ற திசையையே சில நிமிடங்கள் கலவரத்தோடு நோக்கினான் வீரா. ஏதோ ஒரு குறுகுறுப்பு அவன் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. பெருமூச்சு ஒன்றை விடுத்து அதனை தள்ளி வைத்துவிட்டு ஒரு ஆட்டோவை பிடித்து விரைந்தான். இளமாறன் வீரா இருவரும் 3 வருடங்களாக நண்பர்கள். கணேசனிடம் ஒன்றாக வேலைக்கு சேர்ந்தார்கள். அப்போதிலிருந்துதான் பழக்கம். கணேசன், கந்துவட்டி கணேசன் என்றால் எல்லோருக்கும் பரிச்சயம். அநியாய வட்டிக்கு கடன் தருபவர்தான் இந்த கணேசன். ஆனால் என்ன, தேவைப்படும் நேரத்தில் பணம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வேறு வழியின்றி அவருடைய வட்டி கணக்கிற்கு தலையாட்டி பணம் வாங்கி கொண்டு செல்வார்கள். வட்டிக்கு பணம் வாங்கிவிட்டு வட்டி செலுத்தாமல் இழுத்தடிப்பவர்களிடமிருந்து வட்டியை வாங்கி கொண்டு வரும் வேலைதான் இவர்கள் இருவருக்கும். இவர்களைப் போல் இன்னும் பல பேர் கணேசனிடம் வேலை செய்கிறார்கள். தர வேண்டிய வட்டி பணத்திற்கு ஏற்றவாறு ஆட்களை அனுப்புவார் கணேசன். மாறனும் வீராவும் மிகச் சிறிய அளவு பணத்திற்கு போய் மிரட்டி வாங்கி வரும் வேலையாட்கள்தான். மிக பெரிய பணத்தொகை என்றால் பெரிய தலைகள், அதாவது ரவுடிகள் செல்வார்கள். இவர்கள் அந்த அளவிற்கு உயரவில்லை. உயரவில்லை என்பதை விட அப்படி உயர அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்பதே உண்மை. Middle class, lower middle class ஆட்களிடம் மட்டும் செல்வார்கள். பணம் தரவில்லை என்றால் அவர்களின் வாகனங்களையோ அல்லது வீட்டில் இருக்கும் விலை உயர்ந்த பொருட்களையோ தூக்கி கொண்டு வந்து விடுவார்கள். அவ்வளவுதான் இவர்கள் வேலை. சம்பளம் குறைவுதான், ஆனால் ரிஸ்கும் குறைவு. மாறன் தனியாள். அவனுக்கு அந்த சம்பளம் போதுமானதாகத்தான் இருந்தது. அவன் வாழ்க்கை அப்படியே சந்தோஷமாக சென்று கொண்டு இருக்க அவன் வாழ்விற்குள் வந்தாள் கார்குழலி. அவளை முதன் முதலில் சந்தித்த நாளிற்கு அவன் நினைவுகள் சென்றன. ஒரு வருடத்திற்கு முன் ஒரு பெண் வட்டி தராமல் தப்பித்து கொண்டிருக்க அவள் முகவரியை கையில் வைத்து கொண்டு அவள் வீட்டை தேடி கண்டுபிடித்தனர் வீராவும் மாறனும். அவள் வீடு பூட்டியிருக்க சற்று தூரத்தில் நின்று அவளுக்காக காத்து கொண்டு இருந்தனர். 2 நாட்கள் சென்று காத்திருந்தும் அந்த பெண் வரவே இல்லை. என்னடா, ஒருவேளை வீடு மாறி போயிட்டாளா? வீரா கேட்டான். தெரியல, இரு பார்க்கலாம் என்றான் மாறன். இங்க இல்லைன்னா அவ வேலை செய்யற இடத்துல போய் பார்த்து கலாட்டா பண்ணிட வேண்டியது தானே, வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு கொடுத்துடுவா. அவனை ஏளனமான ஒரு பார்வை பார்த்தான் இளமாறன். ஏண்டா அப்படி பார்க்குற? அவ என்ன வேலை பார்க்கறான்னு தெரியுமா? தெரியாது என்பதை போல் தோள்களை குலுக்கினான் வீரா. அவளை பத்தின டீட்டெயில்ஸ் தெரியாமலேயே வசூல் பண்ண வந்திருக்கியே, ரொம்ப தெளிவுதாண்டா நீ. என்ன மச்சான், உன் கூட வர்றப்ப நீ எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தானே வந்திருப்ப, அந்த தைரியம்தான். நல்லா சமாளிக்கிறடா. சரி சொல்லு, அந்த பொண்ணு என்ன பண்ணுது? சினிமாவில் குரூப் டான்ஸராக இருக்கு. ஹஸ்பண்ட் இல்லை, இறந்து ஒரு வருஷமாச்சு. ஒரே ஒரு பொண்ணு, 3வது படிக்குது. ஓ.
சினிமா வேலையே நிரந்தரம் இல்லாத வேலை. இதில் அங்கே போய் கலாட்டா பண்ணா அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அப்புறம் வருமானத்துக்கே கஷ்டமாயிடும். அதான் அங்கே போகாமல் இருக்கேன். பாரா, சாஃப்ட் கார்னரா? அதெல்லாம் இல்லடா, பழப்ப கெடுத்து விட்டா அப்புறம் வட்டி எப்படி கிடைக்கும்? அடப்பாவி, ரொம்ப விவரந்தாண்டா நீ. அதன் பிறகு இருவரும் எதுவும் பேசவில்லை. நீண்ட நேரம் காத்திருப்புக்கு பின் அங்கே வந்து சேர்ந்தாள் அந்த பெண். அந்த பொண்ணு பேரு என்ன? வீரா கேட்டான். வைஷ்ணவி. ஹலோ வைஷ்ணவி மேடம் அழைத்து கொண்டே அவளிடம் சென்றான். கதவின் பூட்டை திறந்து கொண்டிருந்தவள் வீராவை கண்டு திகைத்தாள். யார் நீங்க என்றாள் பயந்த குரலில். பணம் கடன் வாங்கினா மாசம் மாசம் வட்டி கொடுக்கணும்னு தெரியாதா? இல்லைண்ணா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால. அதனால என்ன, 6 மாசமா வட்டி தராம இழுத்தடிப்பியா? அண்ணா சாரிண்ணா, அடுத்த மாசம் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். இதே தான் அடுத்த மாசமும் சொல்லுவ. அடுத்த மாசம் மட்டும் என்ன குரூப் டான்சர்ல இருந்து மெயின் டான்சராக மாறப்போற, அதே சம்பளம் தானே கிடைக்கும். கோபமாக வந்த வீராவின் வார்த்தைகளில் பயந்து போனாள் அவள். அண்ணா ப்ளீஸ்ண்ணா. அவள் கெஞ்சி கொண்டிருக்கும் போதே, அக்கா யார் அது என்று இனிமையான ஒரு குரல் கேட்டது. இருவரும் திரும்பி பார்த்தனர். வைஷ்ணவியின் மகளோடு நின்றிருந்தாள் அவள். அவளை பார்த்ததும் இமைக்க மறந்தான் இளமாறன். அடடா, யார் இவ, இவ்வளோ அழகா இருக்காளே என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். குழலியை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கையில் கணேசனின் ஃபேக்டரி வந்துவிட பழைய நினைவுகளிலிருந்து மீண்டு பைக்கை கேட்டின் முன் நிறுத்தி ஹாரன் அடித்தான். வாட்ச்மேன் செல்வராசு வந்து பார்த்து, என்ன மாறா என்றார். அண்ணா வர சொன்னாரு என்றான். சரிப்போ என்று கேட்டை திறந்து விட்டார் அவர். உள்ளே சென்று பைக்கை நிறுத்தி பூட்டிவிட்டு இறங்கினான். ஆஃபீஸ் ரூம்ல தான் இருக்காரு மாறா என்று விட்டு, மாறா நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் இங்கே இருக்கியா என்றார். சரிண்ணா நீங்க போங்க என்றான் இளமாறன். கேட்டை மூடிக்கொண்டு சென்றார் அவர். பணம் கிடைச்சதும் தொழில் ஆரம்பிச்சு முதல்ல குழலிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிடணும். மனதிற்குள் கனவுகளோடு கணேசனை தேடிக்கொண்டு சென்றான். உற்சாகமாக அலுவலக அறைக்குள் நுழைந்தான். அண்ணா என்று அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். வாடா வா வா, கூப்பிட்ட உடனே மின்னலா வந்து நிற்கிற என்று கேட்டு சிரித்தார். அப்படியெல்லாம் இல்லைண்ணா, சும்மாதான் இருந்தேன் அதான் என்றான். தெரியுண்டா டேய், எல்லாம் காதல் படுத்துற பாடு இல்லை என்று சொல்லி அவனை குறும்பாக பார்த்தார். வெட்கத்தோடு தலையை குனிந்து கொண்டான். பணத்தை எடுத்து அவன் முன் வைத்தார். எடுத்துக்கோ, வேற ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னாலும் கேளு என்றார். தேங்க்ஸ்ண்ணா என்றான். உன்னோட கல்யாணத்துக்கும் புது தொழிலுக்கும் என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. சரி போ. அண்ணா என்றான் குழப்பமாக. என்னடா? இல்லை கையெழுத்து போட்டு என்று அவன் சொல்ல தொடங்கும் போதே, டேய் போடா என்று அதட்டினார் கணேசன். திகைத்தான் இளமாறன்.
உனக்கு வட்டியெல்லாம் கிடையாது. உன்னால எப்போ முடியுமோ அப்போ கொடு. அண்ணா, என்ன சொல்றீங்க? அதிர்ச்சியாக கேட்டான். எடுத்துக்கிட்டு போடா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. நெகிழ்ச்சியோடு அவரை பார்த்தவன் மீண்டும் நன்றி உரைத்துவிட்டு உற்சாக துள்ளலோடு வெளியில் வந்தான். இன்னும் செல்வராசு வந்திருக்கவில்லை. அவர் வரும் வரை காத்திருக்க அவனுக்கு பொறுமையும் இல்லை. சுற்றும் முற்றும் பார்க்க தூரத்தில் அவர் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. சரி, அவர் வந்துடுவார், நாம கிளம்பலாம் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் உற்சாகமாக தன் பைக்கை எடுத்துக்கொண்டு குழலியை காண கிளம்பினான். அவளோடு வாழப்போகும் வாழ்க்கை அவன் மனக்கண்ணில் விரிய உள்ளம் நிறைய கனவுகளோடு பயணித்தான். இளமாறனை சுமந்து கொண்டு அவன் பைக் இறக்க இல்லாமல் பறந்தது. உணவு வாங்கி கொண்டு திரும்பிய செல்வராசு இளமாறன் வேகமாக செல்வதை பார்த்தார். அடப்பாவி, நான் சாப்பாடு வாங்கிட்டு வர வரைக்கும் இருன்னு சொன்னா அதுக்குள்ள போயிட்டான் என்று புலம்பிக் கொண்டே அவனை உரக்க கூவி அழைத்தார். கனவுலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த இளமாறனுக்கு அவர் அழைத்தது காதில் விழவே இல்லை. சலித்து கொண்டே உணவை எடுத்துக்கொண்டு கணேசனின் அலுவலக அறைக்குள் சென்றார் செல்வராசு. அங்கே கத்தியால் குத்தப்பட்டு இறந்து கிடந்தார் கணேசன். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.